இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தலைமைத்துவத்திற்கு திறமையை விட குணமே முக்கியம் என்று நாம் பார்க்க போகிறோம். பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான் என்று வேதாகமம் பதிவு செய்கிற ஒரு மனிதனை குறித்து நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து என்று எபிரேயர் 11வது அதிகாரம் 24ஆம் வசனம் கூறுகிறது. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவனது பின்னணி என்னவென்று அவனுக்கு புரிந்தது. அந்த நேரத்தில் அவன் ஒரு பெரிய மனிதனாக, மிகப்பெரிய இராணுவத்தின் தளபதியாக இருந்தான். அவன் மிகவும் புத்திசாலி மற்றும் சிறந்த சொற்பொழிவு திறன் கொண்டவன். பார்வோனின் அரண்மனையில் வளர்ந்ததால் அந்த கட்டத்தில் கிடைத்த சிறந்த கல்வி பயிற்சியை பெற்றிருக்க வேண்டும். கர்த்தருடைய அழைப்பும் அவருடைய கரமும் அவன் மீது இருந்ததால் கர்த்தர் அவனது வாழ்க்கையின் எல்லா நிகழ்வுகளையும் கவனமாக சீரமைக்க தொடங்கினார். அது நிமித்தம் அவன் தனது மாமனார் எத்திரோவுக்கு சொந்தமான ஆடுகளை வனாந்திரத்தில் பராமரித்துக் கொண்டிருந்தான். அரண்மனையின் முந்தைய வாழ்க்கைக்கு பிறகு இப்போது வாழ்க்கை மிகவும் உற்சாகமில்லாததாக இருந்தாலும் அவன் தனது இக்கட்டான நிலையை பற்றி கர்த்தருக்கு எதிராக முறுமுறுத்ததாக வேதாகமத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. தனக்கு கொடுக்கப்பட்ட ஆடுகளை கவனமுடன் மேய்த்து கொண்டிருந்த போது தகுந்த நேரத்தில் கர்த்தர் எரியும் முச்செடியின் நடுவிலிருந்து அவனிடம் பேசத் தொடங்கினார். மோசே, நீ எகிப்துக்கு திரும்பி போ, உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாம் இறந்து போனார்கள் என்று கர்த்தர் கூறினார். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். இதை யாத்திராகமம் 3வது அதிகாரம் 10வது வசனத்தில் நாம் பார்க்கலாம். 11வது வசனத்தில், அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். வனாந்திரத்தில் 40 வருட பயிற்சி, அவனுடன் உரையாடும் திறன் கொண்டவர்களை கூட ஒருவரும் இல்லாமல் இப்போது மோசேயை வல்லமையாக பயன்படுத்த கர்த்தர் தயாராக இருந்தார். அவன் எல்லா திறமைகளிலும் பயிற்றுவிக்கப்பட்டிருந்தாலும் அவனுடைய எபிரேய சகோதரர்களுக்காக போராடும் திறன் பெற்றிருந்தாலும் கர்த்தர் தேடும் புத்திசாலித்தனம் அது அல்ல. தலைமைத்துவத்திற்கு திறமைகளை விட குணாதிசயமே முக்கியம் என்பதை கர்த்தர் அறிந்திருந்தார். கர்த்தர் மோசேயை தாம் விரும்பும் ஒரு நபராக மாற்றியமைத்தார். தேவனுடைய திட்டங்களை நாம் எவ்வளவு அதிகமாக எதிர்க்கிறோமோ அவ்வளவு தாமதத்தை கடந்து செல்ல வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயினும் காத்திருக்கும் நேரம் ஒருபோதும் வீணாகாது. மோசே கர்த்தருக்கு தன்னை விட்டு கொடுத்ததால் பூமியில் வேறு எந்த மனிதனும் செய்ய முடியாத காரியங்களை செய்ய கர்த்தர் அவனை பயன்படுத்தினார். ஒரு சாதாரண மேய்ப்பனாக இருந்த மோசேயை கர்த்தர் அற்புதம் செய்பவனாக மாற்றினார். ஆரம்பத்தை விட அவனுடைய முடிவு சிறந்ததாக இருந்தது. மனித குலத்திற்கான கர்த்தரின் மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற புதிய ஏற்பாட்டில் மாம்சத்தில் வந்த தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தவிர மோசேயை போல தகுதியுள்ள ஒரு மனிதனை உலகம் இன்றும் காணவில்லை. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.